சிங்கம், யானை, அப்புறம் துரோகி சிறுத்தை. ஒரு காட்டுல ஷேருங்கிற பேர் கொண்ட சிங்கம் ராஜ்யம் பண்ணிக்கிட்டு இருந்தது. ஷேரு காட்டுக்குள்ள ஒரு சின்ன மலையில குகைக்குள்ள இருந்துச்சு. அது காட்டுல இருந்த மத்த மிருகங்க கிட்ட ரொம்ப பாசமா இருந்தது. அப்புறம் காட்டுல இருந்த மிருகங்கள் எல்லாமே அது மேல ரொம்ப மரியாதை வச்சிருந்தாங்க. ஒரு நாள் ஷேரு நதி பக்கமா போய்கிட்டு இருக்கும்போது அப்பதான் ஒரு யானை கத்துற சத்தம் அதுக்கு கேட்டுச்சு.
அட, இந்த யானையோட சத்தம் எங்க இருந்து கேக்குது? யானை ஏதோ பிரச்சனையில இருக்கு போல இருக்கு. சரி, போய் நாம என்னன்னு பாப்போம்.
ஷேரு அந்த சத்தத்தை கேட்டு அந்த பக்கமா போச்சு. அப்புறம் அது அங்க பார்த்துட்டு ரொம்பவே கவலை ஆயிடுச்சு. ஒரு யானை நதிக்கரையோரத்துல மாட்டிக்கிட்டு திண்டாடிக்கிட்டு இருந்துச்சு. அது வெளியே வர முயற்சி பண்ணுச்சு.
காப்பாத்துங்க, காப்பாத்துங்க, யாராவது என்ன காப்பாத்துங்க.
ராஜா சிங்கம் இந்த பக்கம் அந்த பக்கம்னு பார்த்துச்சு. அப்பதான் ஒரு மரத்துல உறுதியான விழுதுகள் தொங்கறத அது பார்த்தது. அது அந்த மரத்தோட விழுதுகளை ஒரு பக்கமா புடிச்சுக்கிட்டு இழுத்து யானை கிட்ட போட்டுச்சு.
யானையே, நீ இந்த விழுதுகளை புடிச்சுக்கிட்டு மேல வந்துரு.
யானையும் அதே போல செஞ்சது. அந்த விழுதுகளோட உதவியால யானை அந்த குளத்தை விட்டு வெளியே வந்தது. அப்புறம் ராஜா சிங்கத்துக்கிட்ட நன்றிய சொல்லுச்சு. அன்னையிலிருந்து யானைக்கும் சிங்கத்துக்கும் ஒரு நல்ல நட்பு ஏற்பட்டுச்சு. ஆனா அவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு விஷயம் தெரியாது. ஒரு தந்திரமான சிறுத்தை மரத்து மேல உட்கார்ந்துகிட்டு இது எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்குன்னு. அப்புறம் அது மனசுல என்ன நினைச்சதுன்னா,
ஏய், இந்த ராஜாசிங்கம் மனசளவுல பாக்குறதுக்கு நல்லதா தெரியுது. நான் அத ரொம்ப சுலபமா முட்டாளாக்கிடுவேன். அப்புறம் காட்டுல நான் என் ராஜ்யத்தை நடத்துவேன்.
மறுநாள் அந்த சிறுத்தை தன்னைத்தானே காயப்படுத்திக்கிட்டு ராஜா கிட்ட போச்சு. அப்புறம் அது சொல்லுச்சு,
மகாராஜா, மகாராஜா, என் உயிரை காப்பாத்துங்க. என் பின்னாடி காட்டு நாய்ங்க வந்துகிட்டு இருக்கு. ஆமா, யார் நீ? அப்புறம் எங்க இருந்து வந்த? ஓ மகாராஜா, நான் பக்கத்து காட்டுல தான் இருக்கேன். அந்த இடத்துல காட்டு நாய்ங்க தான் ராஜ்யம் பண்ணிக்கிட்டு இருக்கு. அதுங்க என்ன தாக்கிடுச்சு மகாராஜா. அப்புறம் என்ன இப்படி காயப்படுத்திடுச்சு. சரி, பயப்படாத. இப்போ நீ எங்க கிட்ட அடைக்கலம் வந்திருக்க. இங்க யாரும் எப்பவும் உன்னை ஒன்னும் சொல்ல மாட்டாங்க.
சிறுத்தையும் இதத்தான் எதிர்பார்த்துச்சு. அது சிங்கத்து கூடவே பக்கத்துல இருந்த குகைக்குள்ள இருந்தது. சிங்கமும் அத தன்னோட நண்பனா நினைச்சது. அப்புறம் மெல்ல மெல்ல ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து சுத்த ஆரம்பிச்சாங்க. ஒரு நாள் அந்த சிறுத்தை ராஜா சிங்கத்தை வேட்டையாடணுங்கிற எண்ணத்துல மலை உச்சிக்கு கூட்டிட்டு போச்சு. ஆனா யானை இதெல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருந்தது. அது மெல்ல மெல்ல அவங்க பின்னாடியே போச்சு. ஏன்னா அதுக்கு நல்லா தெரியும், மலை உச்சியில சிறுத்தைகளோட கூட்டம் இருக்குன்னு தெரியும். அது அங்க வர போறவங்களை எந்த ஒரு மிருகமா இருந்தாலும் அடிச்சு சாப்பிடுன்னு. மலை உச்சிக்கு போன உடனே அந்த சிறுத்தை சிங்கத்தை தள்ளி விட்டுடுச்சு. அப்புறம் சிரிச்சுக்கிட்டே சொல்லுச்சு,
<laughs> மகாராஜா சிங்கம், கொஞ்ச நேரத்துல ஒரு கூட்டமே வரும், உங்களை கொன்னு தீக்கும். அப்புறம் நான் இந்த காட்டையே ஆள போறேன். துரோகி, நான் உன்னோட உயிரை காப்பாத்துனேன். அதுக்கு பிராயச்சித்தமா நீ இப்படி பண்ணுவியா?
சிறுத்தை சிரிச்சுக்கிட்டே அந்த இடத்தை விட்டு போயிடுச்சு. சிறுத்தை போனதுமே யானை அந்த இடத்துக்கு வந்தது.
தன்னோட தும்பிக்கை உதவியால ராஜா சிங்கத்தை மேல எடுக்க உதவி செஞ்சது.
ரொம்ப நன்றி நண்பா.
ரெண்டு பேரும் திரும்பி அந்த குகைக்கு வந்தாங்க. அங்க அந்த சிறுத்தை ராஜா இறந்து போயிட்டாருங்கிற பொய்யான செய்திய மிருகங்கள் எல்லாத்துக்கிட்டையும் சொல்லிக்கிட்டு இருந்தது. அப்புறம் அது என்ன சொல்லுச்சுன்னா, இனிமே அதுதான் ராஜ்யம் பண்ண போறேன்னு சொல்லுச்சு.
இன்னையில இருந்து நான் தான் இந்த காட்டோட புது ராஜா.
ராஜா சிங்கம் அப்புறம் யானைய பார்த்துட்டு சிறுத்தை அதிர்ச்சி ஆயிடுச்சு. அப்புறம் அங்கிருந்து ஓடி போக முயற்சி பண்ணுச்சு. அப்புறம் யானையும் சிங்கமும் சேர்ந்து அந்த சிறுத்தைய கொன்னுட்டாங்க. அப்புறம் மறுபடியும் அந்த காட்டுல மிருகங்கள் எல்லாம் ரொம்ப நிம்மதியா வாழ ஆரம்பிச்சது. ஒரு காட்டுல ரொம்ப அழகான நேர்மையான மரம் இருந்தது. ரொம்ப பசுமையான மரம். அப்புறம் அதுல நிறைய பழங்களும் காய்ச்சிருந்தது. அந்த மரத்துக்கு குழந்தைங்கன்னா ரொம்ப பிடிக்கும். அந்த காட்டுல அந்த மரம் இருக்கிற வழியா தான் குழந்தைங்க ஸ்கூலுக்கு போவாங்க. அந்த வழியில இருக்கிற மரம் பசங்க ஸ்கூலுக்கு போறத அடிக்கடி பார்த்துக்கிட்டே இருக்கும்.
வாங்க பசங்களா, வாங்க, என்னோட கிளைகள் மேல ஏறி உட்காருங்க. நீங்க என்னோட கிளைகள்ல ஏறி விளையாட கூட செய்யலாம்.
அட வேண்டாம் வேண்டாம், யாரும் இந்த மரத்து மேல ஏறாதீங்க. எனக்கு தெரிஞ்சு இது பேய் மாதிரி தெரியுது. ஒருவேளை இந்த மரத்து மேல நாம ஏறி அந்த மரம் நம்மளை பிடிச்சிருச்சுன்னா?
இல்ல இல்ல குழந்தைங்களா, என்னை பார்த்து பயப்படாதீங்க. எனக்கு குழந்தைங்கன்னா ரொம்ப பிடிக்கும். நீங்க எல்லாம் ஸ்கூலுக்கு படிக்க தானே போறீங்க, எனக்கும் நீங்க படிப்பு சொல்லி கொடுக்குறீங்களா?
அந்த பசங்கள்ல மோகனுங்கிற ஒரு பையன் இருந்தான். பசங்க எல்லாருமே போயிட்டாங்க. ஆனா மோகன் மட்டும் அங்கேயே இருந்தான். அவன் மரத்துக்கிட்ட சொன்னா,
இங்க பாரு அழகான மரமே, எனக்கு ஒன்று ரொம்ப பிடிச்சிருக்கு. அது சரி, நான் உன்னோட மரக்கிளைகள்ல ஏறலாமா? அப்புறம் பழங்களை சாப்பிடலாமா?
ஆ, எனக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்கும். வா வா, வந்து என்னோட மரக்கிளைகள்ல ஏறிக்க, விளையாடு, ஊஞ்சலாடு. எனக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்கு கொஞ்சம் கணக்கு மட்டும் கத்துக் கொடு போதும்.
கணக்கா? நீ கத்துக்க விரும்புறியா? ஏன் கத்துக்கிட்டு என்ன பண்ண போற? என்னோட கிளைகள்ல கனிகள் காய்க்குது இல்லையா, அது எனக்கு எண்றதுக்கு விருப்பமா இருக்கு. அப்படியா? சரி சொல்லு. 1 2 3 4. 1 2 3 4.
வாவ், இது ரொம்ப ஈஸியா இருக்கு. 1 2 3 4. 1 2 3 4.
அப்புறம் என்ன, இப்படி செஞ்சு செஞ்சு மோகனும் மரமும் நல்ல நண்பர்களாயிட்டாங்க. இதே போல மோகனும் வளர்ந்துட்டான். ஒரு நாள் மரம் மோகன் கிட்ட சொல்லுச்சு,
மோகன், எனக்கு கணக்கு நீ ரொம்ப நல்லா கத்து கொடுத்துருக்க. அப்படி உனக்கு நான் எந்த விதத்திலையாவது உதவி செய்ய வேண்டி வந்தா ரொம்ப நல்லா இருக்கும்.
ஒரு சமயம் ரொம்ப நாள் ஆயிடுச்சு. மோகன் அந்த மரத்துக்கிட்ட வரவே இல்லை. மரத்துக்கு ரொம்ப கவலை ஆயிடுச்சு. அது மோகனுக்காக காத்துக்கிட்டு இருந்தது.
எப்பா மோகன், நீ வந்துட்டியா? நான் உனக்காக தான் காத்துக்கிட்டு இருந்தேன்.
என் அன்பு மரமே, நீ என்னோட நண்பன். நீ என்னோட நண்பன் தானே? உன்னோட பழங்களை பறிச்சு வியாபாரம் பண்ணணும்னு நினைக்கிறேன்.
ஆமாமா மோகன், நீ என்னுடைய நண்பன். நீ என்னோட பழங்களை எடுத்துக்கிட்டு போய் உன்னோட வியாபாரத்தை ஆரம்பி.
மோகன் அந்த மரத்துல இருந்து பழங்களை பறிச்சு தன்னோட பழ வியாபாரத்தை ஆரம்பிச்சான். அப்புறம் பெரிய பணக்காரன் ஆயிட்டான். ஒரு நாள் மோகன் மரத்தை பார்க்க வந்தான். என்னோட அன்பு மரமே, இன்னைக்கு நான் உன்னாலதான் இவ்வளோ பெரிய பணக்காரன் ஆயிட்டேன்.
நீ இது போல எப்பவும் சந்தோஷமா இருக்கணும்னு தான் நான் விருப்பப்படுறேன்.
அதுக்கப்புறம் மோகன் ரொம்ப வருஷமா அந்த மரத்தை பார்க்க வரவே இல்லை. அவன் வந்து பார்த்தப்ப யாரோ அந்த மரத்தோட கிளைகளை வெட்டி இருந்தாங்க. வெறும் அந்த மரத்தண்டு மட்டும்தான் இருந்தது.
பாரு மோகன், பாரு, மனுஷன் எவ்வளவு சுயநலமா இருக்கான்னு. போற வழியில யாரும் என்ன திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க. ஆனா இன்னைக்கு அவங்க அவங்களோட சுயநலத்துக்காக என்னோட கிளைகளை வெட்டி எடுத்துட்டு போயிட்டாங்க. இப்ப என்னோட பழங்கள் கூட காய்க்க மாட்டேங்குதே.
என்னோட அன்பு நண்பா, நீ முன்னாடி என்னோட நண்பனா இருந்த, இப்பவும் என்னோட நண்பனா இருக்க. நான் தினமும் நிச்சயம் உன்னை பார்க்க வருவேன். என்னை மன்னிச்சிரு. வெங்காய விவசாயம். ராகவ் ஒவ்வொரு வருஷமும் தன்னோட நிலத்துல வெங்காய விவசாயம் மட்டுமே அவர் பண்ணுவாரு. எப்பவும் அவரு ஒரு விஷயத்த கவனத்துல வச்சுக்கிட்டாரு. அதாவது மார்க்கெட்ல எந்த ஒரு காய்கறியோட டிமாண்ட் அதிகமா இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த காய்கறியை தான் அவரு விவசாயம் பண்ணுவாரு. வெங்காயத்துக்கு எப்பவுமே மார்க்கெட்ல நல்ல டிமாண்ட் இருக்கும். அதனால அவரு எப்பவுமே வெங்காயத்தை தான் விதைப்பாரு. ஒரு வருஷம் வெங்காயத்தோட விலை வானத்தை எட்டிடுச்சு. ராகவோட மனைவி அவர்கிட்ட என்ன சொன்னாங்கன்னா,
என்னங்க இங்க பாருங்க, விதை விதைக்கிற நேரம் வந்துடுச்சு. கிராமத்துல எல்லாரும் விதை விதைச்சிட்டாங்க. ஆனா இது வரைக்கும் நீங்க மார்க்கெட்டுக்கு போய் விதைகள் வாங்கிட்டே வரல. ஆமா, என்ன விஷயம்?
அட, நீ எப்ப பார்த்தாலும் வெறுப்பாயிடுற. இன்னைக்கு அங்க போறதுதான் என்னோட முக்கியமான வேலை. நான் நகரத்துக்கு போய் விதைகளை வாங்கிட்டு வந்துடுறேன். அப்புறம் எந்த கடையில நான் எப்பவும் வாங்குறேனோ அதே கடையில வாங்கிட்டு வரேன். லாபம் எப்பவுமே ஒரு நிரந்தரமான லாபமா இருக்கும். ராகவ் நகரத்துல அதே கடைக்கு போனாரு. எந்த கடையில அவர் வருஷா வருஷம் விதைகளை வாங்குவாரோ அங்க. ஆனா இந்த வருஷம் அந்த கடை மூடி இருந்தது. அக்கம் பக்கத்துல விசாரிச்சதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது இப்ப அந்த கடை நஷ்டத்துல போகுதுன்னு. அதனால அந்த கடையை நிரந்தரமா மூடிட்டாங்கன்னு சொன்னாங்க. ராகவுக்கு வேற ஒரு கடை மேலேயோ அங்க வாங்குற விதைகள் மேலேயோ கொஞ்சம் கூட நம்பிக்கை இல்லை. ராகவ் வெறும் கையோட வீட்டுக்கு திரும்பி வந்துட்டாரு. அவரோட மனைவி இந்த விஷயத்தை எல்லாம் கேட்ட உடனே அதிர்ச்சி அடைஞ்சாங்க.
என்னங்க இப்படி பண்ணிட்டீங்க? ஒரு கடை மூடி இருக்குன்னா என்ன வந்தது? அட, வேற ஏதாவது கடையில வாங்கியிருக்கலாம்ல. இந்த உலகமே எப்பவும் ஒரே கடையில தான் விதை வாங்கணும்னு ஏதாவது இருக்கா என்ன? இப்ப எதை விதைப்பீங்க? என்ன பண்ண போறீங்க? நான் சொல்றது கேளுங்க, நாளைக்கே போங்க, போய் விதைகளை வாங்கிட்டு வாங்க.
மறுநாள் ராகவ் புது புது கடைகளுக்கு போய் விதைகளுக்காக பேசினாரு. ஆனா அவருக்கு எங்கேயும் வெங்காய விதை கிடைக்கவே இல்லை. மார்க்கெட்ல மொத்தமா வெங்காய விதையே தீந்து போச்சு. இந்த விஷயத்தை அவரு வீட்டுக்கு வந்து மனைவி கிட்ட சொன்னப்ப அவங்களுக்கு பயங்கரமா கோபம் வந்துச்சு.
அட கடவுளே, எதுக்காக பயந்தனோ அதே மாதிரி ஆயிடுச்சு. இப்ப என்ன பண்றது? அட லாபத்தை விட்டு தள்ளுங்க. விதைகளே இல்லாம விவசாயம் பண்றது ரொம்ப கஷ்டமாயிடுச்சு.
ராகவ் சிரிச்சுக்கிட்டே தன்னோட மனைவி கிட்ட என்ன சொன்னாருன்னா,
<laughs> நீ இப்படிதான் சொல்லுவன்னு எனக்கு நல்லா தெரியும். ஆனா இந்த முறை என்கிட்ட ஒரு யோசனை இருக்கு.
யோசனையா? ஆமா, என்ன யோசனை?
ராகவ் வீட்ல இருந்த ஒரு பழைய பெட்டியை திறந்தாரு. அப்புறம் அதுக்குள்ள இருந்து சில விதைகளை எடுத்தாரு. தன்னோட மனைவி கிட்ட காட்டிட்டு ராகவ் சொன்னாரு,
இதோ இந்த விதைகளை பாக்குறல்ல, இத அம்மா சாகரப்ப என்கிட்ட கொடுத்தாங்க. இது ஒன்னும் சாதாரணமான விதை இல்ல, இது ரொம்ப நல்ல விளைச்சலுக்கான ஒரு விதை. அம்மா சொன்னாங்க, எப்பயாவது ஒரு தருணத்துல விதைகள் எதுவுமே கிடைக்காத பட்சத்துல அந்த சமயம் இந்த விதைகளை வயல்ல விதைச்சு வாழ்க்கைய ஓட்டிக்கோங்கன்னு சொன்னாங்க. அம்மா எப்பவுமே அம்மா தானே. பார்த்தல்ல, என்கிட்ட விதைகள் இருக்கு. இந்த முறை விளைச்சல் ரொம்ப அமோகமா இருக்கும். நம்ம கிராமத்துல அந்த மாதிரி வெங்காயம் எங்கேயுமே கிடைக்காது.
ஆ, இப்ப நீங்க சொன்னீங்களே, இந்த விஷயம் உண்மையிலேயே ஒரு அற்புதமான விஷயங்க.
மறுநாளே ராகவ் தன்னோட மனைவியோட சேர்ந்து வயல்ல விதைகளை விதைச்சாரு. விதைகளை விதைச்சதுக்கு அப்புறம் ஒரு வினோதமான விஷயம் நடந்துச்சு. ஒவ்வொரு வெங்காயத்தோட சைஸும் அவ்வளோ பெருசா இருந்தது. ரொம்ப தூரத்துல இருந்தெல்லாம் எல்லாரும் அவரோட வயலை பார்க்க வந்தாங்க. ஒவ்வொரு வெங்காயமும் 5-5 கிலோ இருந்தது. ராகவோட வெங்காயங்கள் வெளிநாட்டுக்கு மட்டும் போகல. இதனால் அவருக்கு நிறைய லாபம் கூட கிடைச்சது. சில சமயங்கள்ல நஷ்டம் ஏற்படுறதுக்கு பின்னாடி கூட சில லாபம் இருக்கும். என்ன, நாம நம்மளோட பார்வையை மாத்தணும், அவ்வளவுதான்.